அன்னைக்கு நைட்டு ஊருக்குள்ள அடிதடி சண்டை ஆச்சுன்னு சொன்னல, அதோட தீர்வு விஷயமா காலையிலே வர சொல்லியிருந்தாங்க போல. அதனால நம்ம வீட்டு பெரியவங்க எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. போறதுக்கு முன்னாடி எங்களுக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி வச்சு தான் போயிருந்தாங்க. முந்தின நாள் நைட்டு நடு ஜாமத்துல தான் எல்லாரும் ட்ரிப் போய் வீட்டுக்கே வந்தாங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் டயர்டா இருக்கும். அப்படி இருந்தும் எங்க அண்ணி ஸ்பெஷலா எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதுல இன்னொரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க அண்ணன் பசங்க எங்களுக்கு பரிமாறினாங்க. அப்புறம் எங்க அண்ணனுக்கு எங்க அண்ணி ராணினா எங்க வீட்டுல உள்ள எல்லாருக்குமே எங்க அண்ணி வந்து மகாராணி தான். ஏன்னா அன்னிக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாத்தனார் மட்டும் இல்ல, எங்க அண்ணனுக்கு அக்கா தங்கச்சின்னு மொத்தம் எட்டு பேரு. நாங்க ஏதாவது சொன்னா கூட அண்ணி பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. யார் சொன்னது, என் நாத்தனார் தானே அப்படின்னு சும்மா கெத்தாவே சொல்லிப்பாங்க. அந்த விஷயம் நான் எங்க அண்ணிக்கிட்ட இருந்து என்னோட லைஃப்க்காக கத்துக்கிட்டேன்.
ஆ.
அப்புறம் இவர் தான் எங்க அண்ணன்.
சிங்கப்பூர் பயணம் போயிட்டு இருக்கோம் நாங்க எல்லாம். ஆமா ஆமா.
அப்புறம் என் அக்கா பையன் ஃபோனில் அவனோட வால்பேப்பரை என் பொண்ணோட ஃபோட்டோ தான் வச்சிருக்கான். அதை பார்த்ததுமே அப்படியே கண்ணே கலங்கிடுச்சு. இப்போதைக்கு அவ தான் கடைக்குட்டி தங்கச்சி அவனுக்கு. அப்புறம் எல்லாரும் எங்கே வந்திருக்கோம்னா கோயில்பட்டி உள்ள மீனாட்சிபுரத்துக்கு. எதுக்கு வந்தோம்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.